ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய முக்கியமான நல்லது கெட்டது தான் சொல்ல போகிறேன். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காக அந்த பதிவு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் பெயர் செய்கிறார். அவர் உங்கள் ராசியிலிருந்து ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம் இது மூணுத்தையும் பார்க்குறார். பொதுவாகவே பதினோராம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலுமே நல்ல விஷயம் நடக்குன்றது ஜோதிட விதி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லா வகையான லாபங்களும் கிடைக்கும். எது செஞ்சாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், உத்தியோகம் பார்க்கலாம். வருமானம் தரக்கூடிய எந்த விஷயங்களாக இருந்தாலுமே லாபத்தை தான் கொடுக்க போகுது. இது அவர் நின்ற ஸ்தான பலன். இருந்தாலும் அவர் உங்கள் ராசியை பார்ப்பதினால் சற்றே சோம்பல்தனம் ஏற்படும், சுறுசுறுப்பு குறைந்துடும். அப்போ நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஆக்டிவாக இருக்கணும். தினசரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிடித்த குலதெய்வம், இஷ்ட தெய்வம் வணங்கி வழிபடலாம். அதற்கப்புறம் நீங்கள் நடுத்தர வயது இருந்தால் உடற்பயிற்சி செய்யலாம். முதியவராக இருந்தால் நடைப்பயிற்சி செய்யலாம். குழந்தைகளாக இருந்தால் விளையாட்டுக்கள் விளையாடலாம். இப்படிலாம் செஞ்சுட்டு வரலாம். உங்கள் உடம்பை நீங்கள் ஆக்டிவ் பண்ணிக்கணும். அப்போது நம்மளுக்கு சோம்பல் உண்டாக்க போகுது அப்படின்னு தெரியுது, அசதியாக இருக்கும், சோம்பலாக இருக்கும். அதை நீங்கள் தவிர்க்கக்கூடிய காலகட்டமாக தான் அந்த சனி பெயர்ச்சி இருக்க போகுது. அப்போது முன்னெச்சரிக்கையாக இப்போவே நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, எப்பவுமே ஆக்டிவாக இருக்க மாதிரி நீங்கள் கொண்டு வந்துட்டிங்கன்னா சனி பெயர்ச்சியிலேருந்து கடந்து வந்துடலாம். இது உங்களுக்கு ஒரு முக்கியமாக அலர்ட்டாக எச்சரிக்கையாக இருக்கணுன்றதுக்காக சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால மக்கள் தொடர்பு, வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், புத்திரம் சாணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது உங்கள் குழந்தைங்களோட புத்திர புத்திரி இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வளர்ச்சியில் தடைகள், தாமதங்கள் அப்படிலாம் ஏற்படும். அதை நீங்கள் கவனமாக இப்போயே கொண்டு வந்துடணும். அப்போ என்ன பண்ணணும்? படிக்க நல்லா படிச்சுக்கிற குழந்தைங்க கூட அந்த சனி பெயர்ச்சி காலத்தில் டியூஷன் வைக்கணும். எக்ஸ்ட்ரா பயிற்சி கொடுக்கறது. அப்போ கண்டிப்பாக வந்துடுவாங்க. அது டியூஷன் வைக்க முடியாதவங்க நிறைய பேர் குரூப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க, அந்த காலத்துலையும் இருக்குது, இப்போயும் இருக்குது. நிறைய சேர்ந்து பசங்களோட படிக்கிறது, அந்த மாதிரி படிக்க வைக்கலாம். இது இல்லாமல் அவர்களை அடுத்த ஆக்டிவிட்டீஸ், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் சொல்கிறோம் இல்லையா, விளையாட்டுத்துறை அந்த மாதிரிலாம் அதில் கொண்டு போகலாம். இதெல்லாம் முன்னெச்சரிக்கை இப்போ சனி பயிற்சி முடி பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அந்த கல்வியில் பாதிப்பு, தடை எல்லாம் பிரச்சனைலாம் குறைஞ்சிரும். அவங்களோட உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் இருக்கணும். அப்போ அவங்க அடிக்கடி பார்த்துக்கலாம். சின்னதாக வரும்போது உடனே பார்த்து சரி பண்ணிக்கணும். இது இல்லாமல் மக்கள் தொடர்புன்ற போது கண்டிப்பாக மக்களால் நீங்கள் இதுவரை பாராட்டு பெற்று வந்தால் கூட சில சில விஷயங்களால் அவங்களால விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவீர்கள். அப்போ என்ன பண்ணணும்? அதிகமாக பேச்சுவார்த்தை வச்சுக்கொள்ளக்கூடாது. நீங்கள் மக்களை அதிகமாக சந்திக்கக்கூடியவராக இருந்தால் ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், செயல் ப செயலில் காட்டிடணும், பேச்சை குறைச்சிக்கணும். பேச்சில் தான் பிரச்சனை வரும். அது இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்ய சேவை செய்து கொண்டு இருப்பீர்களானால் கரெக்டாக சேவை செய்யணும். உங்களுக்கு அந்த என்னென்ன தேவையோ மக்களுக்கு தேவையோ அந்த நேரத்தில் செய்யணும். உபயோகரமாக இருக்கணும். ஆட்சியாளருக்கும் மக்களுக்குமே பாலமாக அமைந்திருக்கணும். அப்படி இருக்கணும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்கள் செயல் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்களுடைய செயல் உண்டு, அப்படி இருக்கணும். இப்படி இருந்துக்கிட்டு வரணும். எல்லாமே சரியாக சொல்லப்படுது. புது நட்பு ஏற்படும் போது ரொம்ப கவனமாக இருந்து பார்க்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய நட்பு வரும்பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அவர் நல்லவர கெட்டவரை ஆராய்ந்து அறிந்து தான் அப்புறமா நட்போடு பழக வேண்டும். இது இல்லாமல் முன்னோர்களுக்கு காரியம் தடைபடும். அதுக்கு முன்னெச்சரிக்கையாக பேச சொல்லி வச்சுக்கணும், பிளான் பண்ணிடணும். ஒரு தீர்த்த யாத்திரை போயிடணும், அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி வச்சு அங்கே போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அவங்கள ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வரணும். எப்படி இருந்தாலும் வாங்கிடணும், அப்படி தான் செய்யணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே முன்னெச்சரிக்கையாக வந்து அந்த பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபட்டு வந்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களை ஆயுள் சாந்தியும் பார்க்குறாரு. ஆயுள் சார்த்து பார்க்குறது நல்லது தான். ஆயுள் சாந்தத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் ஆயுள் கண்டிப்பாக கூடும். ஏன்னா அவர் ஆயுள்காரகன். இருந்தாலும் சிறு சிறு விபத்துக்கள், அடிதடிகள், காயங்கள் ஏற்படக்கூடும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அது எப்படி ஏற்படும்? வண்டியில் போனால் ஏற்படும். நீங்கள் வண்டி ஓட்டினாலும் நீங்கள் வேற ஒரு வண்டியில் போனாலும் ஏற்படும். அப்போ பாதுகாப்போடு இருக்கணும். நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இருந்தால் கவச பாடல்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கு உண்டான கவச பாடல்கள் அதை படிச்சுட்டு போகலாம். உதாரணத்துக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி. அது இல்லாமல் தெய்வ சின்னங்கள் அது இருந்தால் பாக்கெட்டில் வச்சுட்டு போகலாம். தெய்வ படங்களை வச்சுட்டு போகலாம். மனசுக்குள்ளே அந்த மந்திரங்கள், காயத்ரி ஸ்லோகங்கள் தெரிந்தால் சொல்லிட்டு போகலாம். இது வண்டியில் வாகனத்தில் போகிறது மட்டும் இல்லாமல் இல்லை, நடந்து போனாலுமே சில பேருக்கு ஏற்படக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நடந்து போகும்போது அப்படி கவனங்கள் ஒரே மாதிரி இருக்கணும். ஃபோனில் பேசிட்டு போகக்கூடாது. நடந்து போகும்போது சரி, வண்டியில் போகும்போது சரி, இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்கள் ராசிக்காரங்க. அதுக்கு தான் சொல்லிட்டு வரேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக எதிராளிகிட்ட அதிகமாக வம்பு தும்பு வச்சக்கூடாது. நம்ம ஒன்று நம்ம வேலைன்னு போயிட்டு வந்துன்னு இருக்கணும். அது இல்லாமல் மறைமுகமான வருமானங்கள் ஏதாவது வராமல் இருந்தால் அதில் நீங்கள் ஈடுபடுத்திக்கலாம். நேர்முக வருமானத்தோட மறைமுக வருமானத்து மூலிமா நீங்கள் சம்பாதிக்கலாம் இந்த காலகட்டத்தில். மறைமுக வருமானம்னா நீங்கள் தப்பாலாம் நினைக்க வேணாம். ஒரு இப்போ ஒரு ஏஜென்சி எடுக்கிறீங்க, ஒரு கமிஷன் கமிஷன் மூலிமா வரதெல்லாம் மறைமுக வருமானம் தான். ஒரு ரியல் எஸ்டேட்லேருந்து ஒரு வேலையை முடிச்சு கொடுக்குறீங்கன்னா அதில் வரக்கூடிய கமிஷனும் மறைமுக வருமானம் தான். அதுதான் அந்த கமிஷன் மூலிமா வருது. இவ்வளோ கமிஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் மறைமுக வருமானம் சேர்ந்தது தான். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த ரிஷபராசிக்காரர்கள் வருகின்ற சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய பாதங்களை தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டு வரணும்னு சொல்லி, அடுத்ததாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் முக்கியமான ஒரு இறைசக்தியை பிடித்துக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும் பொழுது ரோகிணி, மிருகசீரிஷம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் மூணு நட்சத்திரம் வருது. அப்போது பெரும்பாலும் ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த ரெண்டுக்குமே வந்து நாகங்கள் தான் உரிய சொல்லப்படுது. நீங்கள் அந்த வகையில் பார்க்கும்போது அந்த நாகத்தையே தன் உருவாக எடுத்துக்கொண்டு விளங்கி வரும் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அந்த கருமாரி அம்மனை பிடிச்சினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள வணங்கிட்டு வாங்க. அவங்க தான் சுச்சமான உங்களுக்கு பரிகார தெய்வமாக சொல்லப்பட்டிருக்காங்க இந்த சனி பயிற்சிக்கு. அப்போது கருமாரி அம்மனை வழிபட்டு வந்தீங்கனாலே ரொம்ப விசேஷமாக நடக்கும். செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சனிக்கிழமையிலும் வழிபடலாம். சனியோட பாதிப்பு கண்டிப்பாக அவங்கள வணங்கினா தீரும். இது உண்மையான விஷயம். எப்பயுமே உக்கர தெய்வங்கள் வழிபடும்போது சனியுடைய பாதிப்பு குறையும். அந்த வகையில் கருமாரியம்மனை நீங்கள் கவனமாக அவங்களுடைய சோத்திரம், ஸ்லோகம், காயத்ரி படிச்சுட்டு வரலாம். அடிக்கடி கருமாரியம்மன் படத்தை வீட்டில் வைத்து வணங்கலாம். அங்கே சென்று வணங்கி வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் பெண்களுக்கு கைம்பெண்கள், விதவைகள், வாழவெட்டிகள், திருநங்கைகள், இந்த மாதிரி பெண்கள் வகையில் உள்ளவங்களுக்கெல்லாம் நிறைய தானம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த சனி வரக்கூடிய சனி பயிற்சி பாதிப்பிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுவிக்கப்படுவீர்கள் சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருபத்தி ஒம்பது மூன்றில் வரக்கூடிய இந்த சனீஸ்வரர் அப்போ என்ன பண்ணுவார்? அப்போ அவருக்கு நம்ம இதை கண்டிப்பாக செய்யவே தவறக்கூடாது. ஏன்னா மேக்சிமம் எத்தனை ஈஸ்வரர் இருக்காங்க, ஆனால் விக்னேஸ்வரர், பரமேஸ்வரர், ராவணேஸ்வரர் எல்லாருமே ஒவ்வொரு வகையிலையும் உயர்ந்தவங்க, அருள் கொடுக்கக்கூடியவங்க. அதுல சனி ஈஸ்வரர் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த சனீஸ்வருடைய கிருபையினால தான் நலன் தமைந்து பிரிஞ்சது. சனீஸ்வருடைய கிருபையில தான் நலன் தமைந்து மட்டும் இல்லை, பஞ்ச பாண்டவர்களுக்கே பெரிய பிரச்சனைகள்லாம் வந்தது. அந்த சனீஸ்வருடைய கிருபையினால தான், அதாவது எல் யாருக்கு எங்கே சோதனை, யாருக்கு எங்கே வேதனை, எல்லாத்தையும் கொடுத்து கசப்புங்கிற கொடுத்தா தானே இனிப்பு தெரியும். அதனால கசப்புங்கிற இனிப்பு கொடுக்கத்தானே வேகணும். அதனால ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய சனீஸ்வரர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய சனீஸ்வரர் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் போதுமா? இதை விட விளக்கம் தேவையில்லை. தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு மகத்தான வெற்றியை கொடுப்பார். எந்த வகையில? தர்மத்திலையும் கர்மத்திலையும் லாபத்திலையும் உங்களுடைய தசாபுத்தியை கணக்கிட்டு கொண்டு, உங்களுடைய தசாபுத்தியை கணக்கிட்டு கொண்டு சுவாமி ரிஷபராசி லக்கணம் துலாம் லக்கணம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணம் ரிஷபராசி, தர்ம கர்ம அதிபதி, ஏ எட்டுக்கு ஒன்பது பத்துக்குரியவர். அப்ப என்ன பண்ணுவார்? தர்மத்தையும் கொடுத்து கர்மத்தையும் கொடுத்து எல்லா லாபத்தையும் கொடுப்பார். அதனாலதான் எல்லா பெரியவர்களும் ஞானிகளும் யோகிகளும் எல்லா அஸ்ட்ராலஜர்களும் எல்லாரும் என்ன சொல்றாரு, ரிஷபத்துக்கு நல்லா இருக்குது. ஆனா எப்படி இருக்கணும்? எல்லாத்துக்கும் நல்லா இருக்காது. சூரிய திசையில சுக்கிர புத்தி இருந்தா நல்லா இருக்குமா? சந்திர திசையில ராகு புத்தி இருந்தா என்ன ஆகும்? குழப்பி விட்டுரும். கீரியும் பாம்புன்னு சொல்றோம்ல, அதான் ராக சந்திர திசையில ராகு புத்தி, சந்திர திசையில கேது புத்தி. எலியும் பூனையும், எலியும் பூனையும் எப்படி இருக்கும்? சந்திர திசையில கேது புத்தி. பார்த்தீங்களா? கரும்பாம்பு செம்பாம்பு ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்கள்ல பகைத்தன்மையை ஒழிக்கணும். உங்களுக்கு என்ன வேலை அதை மட்டும் செய்யணும். அகலக்கால் வச்சிடாதீங்க. உங்க தசா புத்தியை பார்த்துக்கிட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. டெய்லி எனக்கு வர்றதெல்லாம் சந்திர திசையில ராகு புத்தி, இல்லைன்னா குரு திசையில புதன் புத்தி. இதுல வர்றவங்க நூத்துக்கு நூறுல நூத்துக்கு ஐயாயிரம் பேர் வர்றாங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாம் இப்போ எங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே, நல்லா இருக்கும். எப்படி நல்லா இருக்கும்? எப்படி நல்லா இருக்கும்? எல்லா நோக்கங்களையும் பார்க்கணும், எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டால்தான் அதனுடைய முழு வெற்றியை நாம் அடைய முடியும், அதனுடைய முழு சுதந்திரத்தை நாம் பெற முடியும். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை. இந்த தடவை வரக்கூடிய இருபத்தொன்பது ஒன்பதுல வரக்கூடிய ஈஸ்வருடைய ஈஸ்வரன், நீங்க எந்த ஈஸ்வரன், அஞ்சு ஈஸ்வரர்ல முதல் ஈஸ்வரர் இப்போதைக்கு யாரு? சனீஸ்வரர். அந்த சனீஸ்வரர் மட்டும் மறக்காமல் அவருடைய நீலாஞ்சனம் சமாபாஜம் யமாக்ரஜம், நீலாஞ்சன சமாபாஜம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம், சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரர். சாய மார்த்தாண்ட சம்பூதம், இல்லைங்க ஐயா, நாங்கள்லாம் கிராமத்தாளுங்கய்யா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்கய்யா, நீங்கள் தான் நல்ல குரம் இறக்கி நல்லா சொல்கிறீங்க இல்லையா. ஒன்றுமே வேண்டாம், ஓம் சனீஸ்வரர் போற்றி, ஓம் சனீஸ்வரர், சனின்னு மட்டும் சொல்லாதீங்க, சனி ஈஸ்வரர் திருவடி போற்றி, ஓம் சனி ஈஸ்வரர் திருவடி போற்றி. அவருடைய நாமத்தை நூற்றி எட்டு தடவை காலையில் சாயந்தரம் சொல்ல தெரியலையா எழுதுங்க. புது வருஷம் ஆங்கில வருஷம் பிறந்திருக்குதுல்ல, சொல்ல தெரியலனா எழுதுங்க. ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்க. காலையில் நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு எழுதுறது மட்டுமல்ல, எனக்கு எதுக்காக எழுதுறீங்கிறது தெரிஞ்சுக்க. உங்களுடைய வேண்டுதல் என்ன? புத்திர பாக்கியமா? உங்களுடைய வேண்டுதல்னா உங்களுடைய தொழிலா? உங்களுடைய வேண்டுதல்னா உங்களுடைய திருமணமா? உங்களுடைய வேண்டுதல்னா குழந்தையினுடைய பாதிப்பு, மரணம், மனநிலை பாதிப்பா, இல்லை உடல்நிலை பாதிப்பா, இல்லை கல்வியில் பாதிப்பா? இல்லைங்கய்யா, நிறைய நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம்யா, குழந்தை நல்லா இருக்காய்யா, தெளிவாக இருக்காய்யா, கவனமாக பார்க்குறாயா, ஆனால் பேச்சு தாயா வரல. பேச்சியம்மன் எட்டு காலு பூச்சிக்கு எத்தனை காலு? எட்டு காலு. அப்போ பேச்சியம்மன் பாண்டியன் மன்னனுக்கு பேச்சு கொடுத்தது. சிம்மக்கல் படித்துறை, மதுரை சிம்மக்கல் படித்துறையில் பேச்சியம்மனை போய் பாருங்க, அவருடைய தரிசனத்தை பாருங்க. நிறைய வர்றாங்க. இது இப்போ இப்போ வந்து பஞ்சபூதத்துல தான் பிரச்சனை நிறைய இருக்குது. இந்த பஞ்சபூத பிரச்சனை நிறைய இருக்குது. லௌகிக பிரச்சனையை விட பஞ்ச பிரச்சனை, பஞ்சபூத பிரச்சனை நிறைய இருக்குது. ஆக திருக்கோலக்கா போங்க, திருக்கோலக்கா போங்க. இப்படிலாம் போய் வந்தால் நிச்சயமாக அது, அதாவது ஒரு பந்து எரியிறோம் நம்ம குழந்தைகள் விளையாடும் போது, நம்மளே விளையாடும் போது எரியும் போது அந்த பந்து திருப்பி நமக்கு வருது இல்லையா? எதிர்வினை, ஆக்டிவ் டி ஆக்டிவ் இல்லையா? இது உறுதியாக உண்டு. அதை நம்ம விஞ்ஞானத்தையும் நம்ப வேண்டாம், மெஞ்ஞானத்தையும் நம்ப வேண்டாம். அந்த ஆக்டிவை நம்ம நம்புறோமா இல்லையா? அதுதான். ஒரு இன்புட் கொடுத்தா அவுட்புட் போகுது இல்லை, அப்போ அதை நம்புறோம்ல. அதே போல் கண்டிப்பாக பேச்சியம்மன் சரண்டட் அடைஞ்சிட்டா அக்குழந்தைக்கு எல்லா சுகமும் கிடைக்கும். அதுபோலதான் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு ராஜ கிரகத்துல வேண்டிக்கங்க. ராஜகிரகத்துல உங்களுக்கு ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் மிக அபரிதமான நன்மையை செய்யும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரிங்களா? ரிஷபராசி அன்பர்கள், பொதுவாக ரிஷபத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து பாருங்க, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசி, அதே மாதிரி சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து பாருங்க பதினோராம் பாவத்துக்கு வராரு. அதாவது லாப சனியா வராரு. லாப சனியா வரக்கூடிய சனி பகவான் நிறைய நல்லது செய்ய போறாரு ரிஷபத்துக்கு இந்த ரெண்டரை வருஷமும் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா ஆஸ்பெக்ட்லயும் லாபம் அப்படின்றது கொடுக்க போறார். நாங்க வந்துங்க ரிஷபராசி அன்பர் தான் ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னா தொழில்ல பெரிய லெவல்ல முன்னேற்றம் மேன்மை அப்படின்றது கிடைக்கும். நாங்க ரிஷபங்க, நாங்க வந்து பாருங்க ஒரு இடத்துல வேலை செய்யறோம், எங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னா உங்களோட ஒரு தகுதிக்கேத்தாற் போல ஒரு இன்க்ரிமெண்ட்டு அப்படின்றது, ஒரு ப்ரொமோஷன் அப்படின்றதும் கிடைக்க வாய்ப்பு உண்டுங்க. நாங்க ரிஷபராசி அன்பர் தாங்க, நாங்க வீட்டில் இருக்கோம், எங்களுக்கு எந்த விதத்துல வருமானம் வரும் அப்படின்னா லாப சனி லாபங்களை கொடுத்தே தீர்வார் அப்படின்னு தான் சொல்லலாம். எந்த விதத்துல வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா உங்க கணவருக்கு ஒரு உத்தியோகத்துல ஒரு இன்க்ரிமெண்ட் இருக்கலாம், இல்ல பிள்ளைங்க வீட்டுல படிச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப நாளா வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அப்படின்றத சனி பகவான் கொடுத்து அதனால வருமானம் அப்படின்றத அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஆக ரிஷபத்துக்கு எல்லா விதத்திலையும் லாபம் அப்படின்றத லாபசனி கொடுப்பார். இதுல எந்த விதமான கவலையும் இல்லை. அதுக்கப்புறம் லாபசனி எந்தெந்த விதத்துல வந்து நம்மளுக்கு நல்லது பண்ணுவாரு அப்படின்னா நம்மளோட ஜென்மத்தை அவர் பார்க்கறதுனால நமக்குள்ள ஒரு உத்வேகம், ஒரு தைரியம், என்னால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அப்படின்றது வரும். அப்புறம் லாப சனியா இருந்து பூர்வ ஜென் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப பிள்ளைங்க ரீதியா மனக்கசப்பு, மனசஞ்சலம் இதெல்லாம் மாறி பிள்ளைங்க ரீதியா ஒரு பெருமை, ஒரு மரியாதை, ஒரு சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால சமுதாயத்துல எங்களுக்கு ஒரு அசிங்கம் அவமானம் அப்படின்னு இருந்துச்சுன்னா சுற்றுப்புற சூழ்நிலையில நம்மளை சுத்தி இருக்கவங்க கிட்ட, நெய்பர்ஸ் கிட்ட நம்மளுக்கு ஒரு நல்ல பேரு, ஒரு மரியாதை, இது எல்லாத்தையும் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆக லாப சனி நம்மளுக்கு குடும்பத்திலயோ வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷத்தை கொடுக்க போறாரு. நம்ம சுய மரியாதை, மன ரீதியான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த போறாரு, சுயமரியாதையை அதிகப்படுத்த போறாரு, சமுதாயத்துல நம்மளுக்கு இருந்து சின்ன சின்ன அசிங்கம் அவமானத்தையும் அதையும் துடைக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்ப சனி பகவான் லாப சனியா இருந்து ரிஷபத்துக்கு நிறைய நல்ல பலன்களை தான் கொடுக்க போறாரு அப்படின்னாலும் இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே ரிஷபராசி அன்பர்கள் செய்யறது அப்படின்றது இருக்கு. அது என்ன அப்படின்னா ஆலங்குடிக்கு போயிட்டு குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. இல்ல பக்கத்திலே குருஷேத்திரம் எது இருக்கு அப்படின்னாலே இப்ப சென்னை இருக்கீங்க அப்படின்னா சென்னையில பக்கத்துல இருக்க குருஷேத்திரம், இப்ப அரக்கோணம் பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா அங்க பக்கத்துல குருஷேத்திரம், எங்க குருஷேத்திரம் இருக்கோ அந்த குருஷேத்திரத்துக்கு ஒரு முறை போயிட்டு நீங்க சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வர்றது உத்தமமான பலன் கொடுக்கும். முடியும் அப்படின்னா ஆலங்குடிக்கு போயிட்டு நீங்க சிவபிரானை பார்த்துட்டு குரு பகவானை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உன்னதமான பலன்களை கொடுக்கும். சரி, இது இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி. இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம், அதாவது இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளால முடியும் அப்படின்னா தினம்தோறும் மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ணணும். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி அப்படின்னு ஆரம்பிக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்லோகம் பாராயணம் பண்ணணும். முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறுமாவது நம்ம பாராயணம் பண்ணணும். இல்லைங்க எங்களுக்கு வெள்ளிக்கிழமையும் ஆஃபீஸ் இருக்கு இருக்கும் தான், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது நீங்க பாராயணம் பண்ணுங்க. பத்து நிமிஷம் தான் ஆகும் அது பாராயணம் பண்றதுக்கு. இந்த பத்து நிமிஷம் நம்ம பாராயணம் பண்றது மூலியமா ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில பல வெற்றிகள் வந்து காத்து இருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்க சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரா அதையும் பார்த்துக்கோங்க. நான் சொன்ன பலன்கள் அத்தனையும் சுய ஜாதகத்துல சனி நல்ல பாவத்துல இருந்தா நூத்துக்கு நூறு பர்சன்ட் பொருந்திடும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.
அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சனி பகவான் கும்ப ராசியை விட்டு அவர் மீன ராசிக்கு செல்கிறார். தங்களுக்கு லாபஸ்தானம். இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்து சனி பகவான் ஓரளவு நல்லதுதான் செய்தார். லாபஸ்தானம் செல்கிறார். மிக மிக அற்புதமான காலம். தாங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இது இருபத்தெட்டு வருடங்களுக்கு அடுத்துதான் சனி லாபஸ்தானத்துக்கு செல்வார். தொழில் தொடங்க நினைப்பவர்கள் தாராளமாக செய்யலாம். இரும்பு பிஸ்னஸ், ஆயில் பிஸ்னஸ் போன்றவற்றை செய்யலாம். மார்பிள் பிஸ்னஸ், ரப்பர் பிஸ்னஸ் போன்றவற்றை தாராளமாக செய்யலாம். அடுத்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக அவர் பார்ப்பதால் மூன்றாம் பார்வையாக தங்களுடைய ராசியை பார்க்கிறார். அடுத்து ஏழாம் பார்வையாக அவர் தங்களுடைய ஐந்தாம் இடத்தை கன்னி ராசியை பார்க்கிறார். அடுத்து பதினோராம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். ஆகவே அரசியல் செல்வாக்கு கூடும், பண சேமிப்பு உண்டாகும், அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், போட்டித் தேர்வுகளில் தாராளமாக வெற்றி பெறலாம். உயர்கல்வி கற்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக சென்று கற்கலாம். கோர்ட் பிரச்சனை, கோர்ட் கேஸ் போன்றவை தங்களுக்கு சாதகமாக வரும். இந்த நேரத்தில் யாராவது கோர்ட்டில் கேஸ் போட்டால் தாங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள், இது உறுதி. உடல்நல குறைபாடுகள் சரியாகும். தேகம் ஆரோக்கியமாக காணப்படும். சிறு சிறு உடல்நல குறைபாடு மட்டும்தான் வரும். அடுத்து மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்பாக சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதுவரை தங்களை மட்டம் தட்டி பேசியவர்கள் தங்களை உயர்வாக பேசுவார்கள். அடுத்து சனி பகவானுடைய பார்வை சுப பலன்கள் தேடி வரும்.
கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வம் வந்து நிற்கும். பிள்ளைகளால் ஏற்பட்ட கவலைகள் சற்று அகலும். ஏற்கனவே தங்களுக்கு கேது ராசிக்கு ஐந்தில் இருந்து மன கஷ்டம், பிள்ளைகளால் கவலைகளை கொண்டு வந்து கொடுக்கிறார். தற்போது சனி பெயர்ச்சி, சனி பகவான் அந்த இடத்தை பார்வையிடுவதால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அகலும். தீட்டிய திட்டங்களில் வெற்றி பெற நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உதவுவர். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு பூர்வீகம் வந்து செல்வதில் தடை தாமதம் உண்டாகும். ராசியை சனி பகவான் பார்ப்பதால் தங்களுக்கு புத்துணர்ச்சி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சுறுசுறுப்பாக எந்நேரம் பரபரப்பாக இருப்பீர்கள். எந்நேரமும் பரபரப்பாக இருப்பீர்கள். ஏதாவது காரியங்களை தாங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். உங்கள் பணியில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் தங்களுக்கு கிடைக்கும். எதை செய்தாலும் எதற்கும் பல முறை யோசித்து செய்யுங்கள். சிலர் பூர்வீக சொத்தை அடகு வைத்து கடன் பெறலாம். திருமணம், காதுகுத்து போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளுடைய திருமணம், கல்வி போன்றவற்றுக்காக தாங்கள் செலவு செய்யலாம். ஆக ரிஷபராசினருக்கு லாபஸ்தான சனியினால் தொட்டதெல்லாம் பொன்னாகும், நன்மைகள் நடைபெறும். அடுத்து சனி பகவான் தச்ச ரிஷபராசினர் யார் பிறக்கும் போது சனி நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ சனி பகவான் கோயிலுக்கு செல்லுங்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள். முடிந்தால் காரைக்கால் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம், வசதி இருந்தால். வசதி இல்லாத அன்பர்கள் சென்னையில் பல்லாவரத்தில் உள்ள அருகிலுள்ள அகஸ்தீஸ்வரர் கோயிலில் சென்று சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். உடல் நலம் நன்றாக இருக்கும். இன்று சனி பெயர்ச்சியில் சனி பகவானுடைய நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி. ரிஷபராசி பெண்கள் குண்டாக இருக்கும் பெண்கள் ஒல்லி ஆவார்கள். உடல் நலம் இளைப்பு உண்டாகும். உடல் நோய்கள் மறைந்துவிடும். பழைய அழகு இளமை அனைத்தும் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு வந்துவிடும். ஆகவே தைரியமாக இருங்கள். ஏற்கனவே கடனை வாங்கியிருந்தால் கடனை தாங்கள் அடைக்கலாம். ஆகவே தைரியமாக இருக்கலாம். பெண்கள் பழைய அழகு மிளிரும், முகப்பொலிவு உண்டாகும். இனிமேல் ரிஷபராசி பெண்கள் பியூட்டி பார்லர் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அன்னதானம் செய்யுங்கள், முடிந்தால் ஆயுள் பெருக்கம் உண்டாகும். மற்றபடி நன்றாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.